சொல்லல அந்த எட்டு கதையும் இந்த மாதிரி கதைகளா நான் கேட்கறது அந்த மாதிரி கதைகளா அந்த மாதிரி மாதிரினா எந்த மாதிரி சார் இந்த மாதிரி கதையா நீங்க எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியாவும் இருக்கலாம் வேற மாதிரியாவும் இருக்கலாம் தெரியல சார் அப்புறம் ஒரு விஷயம் நாங்க உங்களை வந்து ட்ரெய்லர் லான்ச்சப்ப கொஞ்சம் கேட்டோம் வருத்தப்பட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்க அப்புறம் படத்தை அப்புறம் ரொம்ப பாராட்டணும் நான் அதை கொஞ்சம் அட்வான்டேஜாக எடுத்துட்டீங்களோ ஏன் சார் ஏன் அப்படி சொல்றீங்க இங்க இருக்க போஸ்டர் பாருங்க பாக்கி எல்லாரும் கையை சும்மா வச்சுட்டு இருக்காங்க

அடுத்த படத்துக்கும் பண்ணாதீங்க கண்டிப்பா இது வந்து நமக்கு எல்லாருக்குமே சின்ன வயசுல இது என்னன்னு தெரியாது ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும் சார் இந்த அவேர்னஸ் தேவை இல்ல அதான் தேவைங்க ஆனா நம்ம அப்பா நம்ம கையில கொடுத்தா இதெல்லாம் கத்துக்க கொடுத்தாங்க அது கரெக்ட் தான் அதுக்காக சரி எனக்கு நானே மீடியாவில கொஞ்சம் ஜாலியான பர்சன் தான் எனக்கே ஒருத்ததுன்னா மத்தவங்க நிலமே யோசிச்சு சரி அடுத்த வாட்டி யோசிச்சுக்கிறோம் சார் தேங்க்யூ தேங்க்யூ ம் ஜனியார் பேசும்போது சொன்னாங்க ஒரு சில டைலாக்லாம் என்னால் பேச முடியாமல் இருந்தது அந்த டைலாக்லாம் மாற்ற சொன்னேன் அப்போ வல்கரா டைலாக்லாம் கொடுத்தீங்களா அவங்களுக்கு எந்த டைலாக் அவங்க மாற்ற சொன்னாங்க சார் மூணு வருஷம் முன்னாடி எடுத்த கதை இது மூணு வருஷம் நாலு வருஷமாக அதனால் இல்லை சார் என்ன டைலாக் தூக்கணும்னு என்ன டைலாக் தூக்கணும் நீங்கள் பேசணும்னு சார் ஆசைப்பட்றாரு சார் நிஜமா ஞாபகம் இல்லை பட் எனக்கு ரெண்டு மூணு லைன்ஸை வந்து கொஞ்சம் மாற்ற சொன்னதான் ஞாபகம் ஸோ அவ்வளோதான் அதனால தான் நான் ஃபீல் பண்ணேன் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டனும் அப்படின்னு மற்றபடி வேற எதுவும் இல்லை நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருந்தேன் இது எப்படி இருக்கும் இது எப்படி போகும் அந்த மாதிரி ரொம்ப அவரை கேள்வி கேட்டுட்டே இருந்தேன் மேபி அதுதான் அவர் கொஞ்சம் இரிட்டேட் ஆயிருக்குமோ அப்படி சொல்லி நான் சொன்னேன் இதுல ஒரு கேள்வி கேட்டு அப்படிலாம் எதுவுமே தப்பாலாம் இல்லை கவலைப்படாதீங்க சாரி கதை வந்து இதுவரைக்கும் நான் பண்ணாத கதையா இருந்தது அண்ட் ஒரு எண்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் டெலிவர் ஆகுது ஒரு நல்ல மெசேஜ் ப்ரீச்சியாக இல்லாமல் சீன்ஸாக கன்வே ஆகுது ஸோ நான் வந்து ஒரே மாதிரி படங்கள் பண்ணாமல் சம்திங் ஒரு போல்ட் கேரக்டராக இருந்தது ஸோ அதனால பண்ணணும்னு நினச்சேன் அவ்வளோதான்

என்ன அவ்வளவு கோவம் செகண்ட் கதை கதையை எடுக்கல கோவமா இல்ல நல்லா இருக்கும் ஆனால் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் கார்த்திக் பத்தி வீணாலே விஜயகாந்த் சார் மாதிரி வெற்றி தான் விஜய் சார் மாதிரி விக்னேஷ் கார்த்திக் ஸோ அவர் மேலே வச்சுக்கிற நம்பிக்கை தான் அது வேற லெவலில் இருக்கும் வெயிட் பண்ணுங்க அமர் அமர் ஆனால் இந்த படத்துல நீங்க இந்த படத்துல நீங்க பொண்ணு இருக்கிற பெண் உண்மையாகவே ஆமால்ல அப்படின்னு தோண வச்சுது அதுவும் ஒரு இந்த படத்தோட வெற்றிக்கு மெயின் காரணம் அவன் நம்ம அப்படி அதாவது நான் என் ரிவியூவில் கூட சொல்லியிருப்பேன் கொஞ்சம் நமக்கு ஆண் புத்தி ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் நமக்கே தோணுது அப்படிங்கிற அதை எப்படி அதை கரெக்டாக பதமாக மாதிரி ஆள் கூட ஒத்துக்கிற மாதிரி எடுத்திருந்தீங்க இல்லையா அது வந்து உண்மையாக நீங்கள் மாதிரி கேரக்டர் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை கற்பனை தானா இல்லை சார் எல்லாருமே நானும் வள வளர்ந்த பீரியட்ல ஸ்டார்டிங்கில் அப்படிதான் இருந்திருப்பேன்ல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் புரிதல் வந்து இல்லை இது தப்பு இது சரி அப்படின்னு தோணி அங்கிருந்து மாறுறது தான் சார் ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் தான் மெயின் சார் ஜி அந்த பாட் அதுதான் அந்த காண்டம் வச்சிருக்கேன் சீன்ஸு அதுக்கு தக்காளி சட்னின்னு ஏன் தோணுச்சு உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அந்த ஐடியா தான் சார் அந்த மீன் தான் வச்சு ஆமா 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 அதான் பசங்களுக்குன்னா ஒண்ணு பொண்ணுக்குன்னா எப்படியா அப்படி இல்லை முன்னே இந்தி படங்கள்ல வந்து இப்போ போல்டா வர ஆரம்பிச்சிருச்சு ஸோ அது அதை தாண்டி இப்போ வந்து தமிழ்ல வந்து முதல் படமா நீங்க இதை காமிச்சிருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது தெரியல கே பாலச்சந்தர் சார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை விட போல்டான படங்கள்லாம் பண்ணிட்டாரு ஸோ அந்த அளவுக்கு போல்டான்னு தெரியல அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏதோ நம்ம ஓரளவு ஏன்னா இந்த படத்துல ஒரு சீன்ஸ் வந்து அம்மாவே காட்டியிருப்பீங்க லாட்ஜில் காட்டுற மாதிரி அது பெரிய விஷயம் அந்த சீக்வென்ஸே வந்து தாங்க முடியாது ஏன்னா அது அப்புறம் கட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வேற மாதிரியான இது காமிப்பீங்க ஸோ அந்த சீன் எடுக்கும் போதே பயங்கர இதுவாக இருந்திருக்குமே ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்குமே இது என்ன பேசுவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ரோட்டில் நடந்த அந்த காமெடி போஷன் இருக்குல்ல சார் அது மட்டும் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இது வந்து கொஞ்சம் அப்படி போனாலுமே ரொம்ப என்னடா இதுன்ற ஒரு ஃபீல் வந்துருமோன்ற ஒரு பயம் இருந்தது ஆனால் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது சரி பரவாயில்ல எனக்கு பிடிச்சிருந்தது எழுதும் ரொம்ப பிடிச்சிருந்தது பரவாயில்ல அப்படின்னு விட்டேன் ஆனால் ஒருத்தர் கூட அதை ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லலை தேட்டரில் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அந்த சீனுக்கு இருக்குது ஸோ

அது வந்து படிச்சோன கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்தது அதுக்கப்புறம் கேரக்டரா யோசிச்சதுக்கப்புறம் சரி பண்ணலாம்னு ஒரு நெறியம் வந்துச்சு தலைவா உங்க பாருங்க சார் ஆமா சார் சார் ஹாட்ஸ்பார்ட் டூ நான் அந்த அங்குல என்ன யோசிக்கவே இல்லை வெறும் விட்ட ரெண்டு கதை அது போக ரெண்டு கதை அப்படிதான் இருக்கு அந்த கனெக்டிங் பாயிண்ட் இன்னொன்னா ஆக்சுவலி இந்த படம் முதல்ல பண்ணும்போது தனித்தனியாக நாலு கதையாக தான் இருந்தது சில்லுக்கரப்பட்டி மாதிரி தான் இருந்தது சில்லுக்கரப்பட்டி மாதிரி லஸ்டோர் லஸ் ஸ்டோரிஸ் மாதிரி தனி நாலு கதைகளாக தான் இருந்தது ரிலீஸ்க்கு ஒரு நாற்பது நாள் முன்னாடி தான் அந்த டேரக்டர் ப்ரொடியூசர் கிட்ட சொல்ற அந்த கதையை எழுதி கனெக்டிங் பாயிண்ட்டை வச்சு இன்டர்வ்லாக்கு வச்சு அது நாற்பது நாள் முன்னாடி எழுதி அங்கேருந்து ஒரு வாரத்தில் ஷூட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சு டப்பு டப்புன்னு ரிலீஸ் தான் அது லாஸ்ட் மினிட் ஐடியா தான் ஸோ இது நல்ல ஐடியாவா இருக்கு சார் மேபி யூஸ் பண்ணிக்கிறேன் இந்த இது இனிமேல் தான் சார் யோசிக்கணும் அதே மாதிரி டேரக்டர் சார் மூணு மூணு நாலு ப்ரொடியூசர் இருக்காங்க உங்களை நடிக்க வைக்கணும்னா நீங்க ஒரு பத்து லட்சம் நீங்க ஒரு இருபது லட்சம் அப்படி நோக்கம் என்ன அவரை மட்டும் நடிக்க வச்சிருந்தீங்கல்ல அதுக்காக கேட்குறேன் அது இருக்கட்டும் ஒரே ஒரு கொஸ்டின்னு அந்த படத்தில் லாஸ்ட்டாக அந்த லட்சுமி கேரக்டர் அந்த கலையரசன் அந்த கேரக்டரில் மீடியாக்கள் அதாவது டிவி மீடியாவை டேரிங்காக பண்ணியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க எபிசோட மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அருவி ஆனால் சொல் சொல்வதெல்லாம் ஒன்றுமே அதை அருவி அந்த கேரக்டரு ஆனால் வந்து நீங்கள் வந்து டேரிங்க உங்களுக்கு மீடியா சைட்லேருந்து சப்போர்ட் நல்லாவே இருக்குது டிவி மீடியா சைட்லேருந்து யாராவது என்னப்பா ஏன்னா நீங்களும் டிவி மீடியாவில் வேலை பார்த்ததாக கேள்விப்பட்டேன் நான் என்னப்பா அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டாங்களா இது ஒரு கேள்வி அப்புறம் இன்னொரு கேள்வி அதையும் கேட்டுடுறேன் நான் என்ன இதோடு முடிச்சு சொல்லிட்டாங்க இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி அதாவது இந்த படம் நீங்கள் இப்போ தவிக்கிறீங்கள இந்த செகண்ட் வீக்கு புஷ் பண்ண வேண்டியிருக்குது படம் நல்லா இருக்குதுன்னு டாக் போய் இப்போ தான் மக்கள் வர்றாங்கன்ட்டு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் முத வாரமே ரீச் இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச ஸ்டார்ஸ் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் எங்கேயாவது உங்களுக்கு ஏற்பட்டுதா ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஜிவி பிரகாஷ் கல்வன் பார்த்திங்கன்னா நாளே கொஞ்சம் தூக்குச்சு அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கிறதுனால உங்களுக்குமே அந்த எல்லாம் அது ஏற்பட்டிருக்கும் ஆனால் இந்த படத்துக்கு இப்போதான் கூட்டம் வருது ஆனால் உங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டீங்க இந்த ப்ரொமோஷன் சைடு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு டெய்லியில் விளம்பரம் கொடுத்துட்டு ரெண்டு டிவியில் விளம்பரம் கொடுத்தா பத்தாது அது கொஞ்சம் வீக்காக இருக்குதோன்னு எனக்கு தோணுச்சு அதை பற்றியும் சொல்லணும் கொஞ்சம் ஓகே முதல் கேள்வி மீடியால இருந்து யாரும் என்கிட்ட பேசல நான் எதுவும் தப்பாக சொல்லல சார் அது அதில் அந்த அந்த மாதிரி ஷோ அதுவும் அந்த மாதிரி ஷோல குழந்தைங்கள இப்படி யூஸ் பண்றது மட்டும் தான் தப்புன்னு சொல்லிருக்கேன் அவங்க தப்பா யூஸ் பண்றாங்கன்றத நான் சரியா சொல்லிருக்கேன் என்கிட்ட யாரும் பேசல சார் ப்ரமோஷன் வந்து தெரியல சார் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம் நினைக்கிறேன் அதாவது சின்ன படம் சின்ன ப்ரொடியூசர் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டா பெரிய ப்ரொடக்ஷன் சின்ன படம் சின்ன ப்ரொடக்ஷன் அவங்க ஏத்த மாதிரி இருக்காங்க ஆடியன்ஸ் வந்து நீங்க அடியே கம்பேர் பண்ணி சொன்னீங்க இந்த வாரம் வெள்ளிக்கிழமே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு எல்லா ஷோவுமே வெள்ளிக்கிழமே சாட்டர்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு இப்பவே சண்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு அந்த வகையில பயங்கர ஹாப்பி தான் நான் ஆதங்கமா என்ன சொல்றேன் அப்படின்னா ஹவுஸ்ஃபுல் எல்லா ஷோவும் நாளைக்கு ஷோ இன்னைக்கே ஹவுஸ்ஃபுல்லாது ஆனா ஷோஸ் கம்மியா இருக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தேட்டர்ல ஷோ ரொம்ப கம்மியா இருக்கு இப்போ லூக்ஸ்ல மூணு மணி ஷோ இருக்கு அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ நைட் ஷோ இல்ல அந்த தேட்டரில் பார்க்கணும் அந்த ஏரியால பாக்கணும்னு நினைக்கிறவனுக்கு வேற ஷோ அவங்க இருந்து இங்க ஆம்பா மாலுக்கு வரணும் இல்ல நைட் ஷோ மெரினா மால இருக்கு மெரினா மாலுக்கு போனோம் வேற எங்கேயும் அதான் ரொம்ப கம்மியான ஷோஸ் இருக்கு தான் தேட்டர் சைட்லையும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேயும் ஷோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன படங்கள் சர்வைவ் ஆகும் இது எல்லா சின்ன படம் சார்பாக தான் நான் சொல்கிறேன் படம் நல்லா இல்லைன்ற பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது பட் நல்ல டாக் இருக்கு வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா இருக்கு மக்கள் வந்து பார்க்குறாங்க எல்லாமே பாசிட்டிவ் ஹவுஸ் ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகும்போது ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்றதா ரெக்வஸ்ட்டா சொல்கிறேன் சொல்லுங்க சார் சுபா சார் இண்டஸ்ட்ரியிலேருந்து இன்னும் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல ஸோ அதனால மஞ்சபல் வாய்ஸ் கமல் சார் பார்த்து யாராவது அந்த மாதிரி சொல்ற மாதிரி யாராவது பார்த்து சொன்னாங்கன்னா சந்தோஷமா இருக்கும் ஆ பாலாஜி சக்திவேல் சார் பார்த்தாரு சார் பார்த்துட்டு அவரு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வீடியோ கொடுத்துருந்தாரு வேற டேரக்டர்ஸ் யூனியன் ஷோல பேரரசு சார் அப்ரிஷியேட் பண்ணாரு அயோத்தி டேரக்டர் வந்திருந்தாரு ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் ஆனால் தனியாக அவங்களா பார்த்துட்டு என் அக்காலேஜ் வந்து இன்னும் வரல சார் அதான் பார்த்தாங்களான்னே தெரியல ஸோ மேபி அவங்களுக்கு இந்த ட்ரெய்லர்னால ஒரு இருக்கலாம் நினைக்கிறேன் ஆனால் அப்படி கிடையாது அதான் இது முழுக்க முழுக்க குடும்பங்கள் பார்க்க வேண்டிய குடும்பங்கள்லாம் குழந்தைகள் அல்லாது குடும்பங்கள் பார்க்க வேண்டிய படம் ஸோ இது உடஞ்ச அளவுக்கு அதை புஷ் பண்ணிட்டு இருக்கும் அவர் உங்ககிட்ட தக்காளி ஸ்டோரி சொல்லும் போது வைக்க போறேன் அப்படின்னு சொன்னாரா இல்ல ஸ்கிரிப்ட்லயே இருந்துச்சு இதுதான் வந்து அவனோட கேரக்டர் அவனோட அவன் என்ன பண்ண போறான்றத முன்னாடி ஒரு கிளிம்ஸா கிளிம்ஸாக வச்சுருந்தாரு தேங்க்யூ ரெஃபரன்ஸ் இல்லை ரெஃபரன்ஸ் இல்லை இதுக்கு முன்னாடி இந்த கேரக்டர் வந்து மேல் ப்ராஸ்டியூஷன் பற்றி மட்டும் இல்லை அதில் அவனோட ஐடியாலஜி லவ் வேறு லஸ்ட்டு வேறேன்னு சொல்கிறவனோட ஐடியாலஜி பற்றி தான் ஸோ அதுதான் மெயினான ஒரு விஷயமா பண்ணாங்க 땡큐 땡큐 எல்லாருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி குரூப் photoக்கான டைம் இந்த தருணத்துல 땡큐 பிரஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி 땡큐 தேங்க்யூ so much